மதுரை நாயக்கர் மகால், நாயக்கர்களின் கலை மரபு. தென்னிந்தியாவின் இதயத்தில் திகழும் ஒரு அற்புத கட்டிடம். அழகும் அரசாட்சியும் கலைச்சிறப்பும் ஒன்றாக கலந்த இடம் இதுவே மதுரை நாயக்கர் மகால். மதுரை நாயக்கர் மகால் பதினேழாம் நூற்றாண்டில் நாயக்கர் வம்சத்தின் பிரபலமான அரசன் திருமலை நாயக்கன் ஆட்சிக் காலத்தில் கட்டப்பட்டது. இது முதலில் ஒரு பிரம்மாண்ட அரண்மனையாக இருந்தது. அரசர் வசிப்பிடம், அரச மன்றம் மற்றும் கலாச்சார விழாக்கள் நடைபெறும் மண்டபமாக பயன்படுத்தப்பட்டது. இந்த மகாலின் கட்டுமானம் இத்தாலிய ரெனசான்ஸ் பாணியையும் தென்னிந்திய திராவிட பாணியையும் இணைத்த தனித்துவமானது. பெரும் தூண்கள், வளைந்த வான்கதவுகள், மேல்தளங்களில் வடிக்கப்பட்ட சிற்பங்கள் அனைத்தும் நாயக்கர் கால கட்டிடக்கலைக்கான உச்சநிலை சான்றாகும். அரண்மனையின் மையப்பகுதி ஸ்வர்ண மண்டபம் அல்லது திருமலை நாயக்கர் மண்டபம் இன்றும் சுற்றுலா பயணிகளின் பார்வைக்கு திறந்திருக்கும். முந்தைய காலங்களில் இது மேலும் பரந்த நான்கு மடங்கு பெரிய அரண்மனையாக இருந்தது. ஆனால் பின்னர் சில பகுதிகள் இடிக்கப்பட்டு நம்மால் காணப்படும் பகுதி மட்டுமே இப்போது நிலைத்துள்ளது. இன்றும் இங்கு நடைபெறும் ஒளி ஒலி நிகழ்ச்சிகள் திருமலை நாயக்கனின் ஆட்சிக் கதையை நினைவூட்டுகின்றன. அது மதுரையின் பெருமை, தமிழரின் கலை சின்னம். அடுத்த முறை மதுரை சென்றால் இந்த வரலாற்று மகாலின் அழகை ஒரு முறை நேரில் காணுங்கள். ஏனெனில் இது ஒரு அரண்மனை அல்ல, அது நம் பண்பாட்டு பெருமையின் நித்திய சின்னம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலை என்றால் உடனே செய்யுங்கள்.